ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு லைவ் மோட்டிவேஷன் ஸ்டோரி ஷேர் பண்றேன். கண்டிப்பா வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நான் எங்க வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன் வாங்குறதுக்காக மீன் மார்க்கெட் வந்திருக்கேன். நான் மீன் வாங்க வர இடத்துல எப்பயுமே மாமூலா ரெண்டு பேர் உட்காந்துருப்பாங்க. அதுல இந்த பாட்டியும் ஒருத்தவங்க. இந்த பாட்டி கிட்ட பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி நிறைய பேர் மீனே வாங்க மாட்டாங்க. பட் ஆனா இந்த பாட்டிக்கிட்டயும் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். நானுமே நிறைய டைம் வாங்கியிருக்கேன். நாங்க சாப்பிட்ற மீன் இவங்க கிட்ட இருந்தா வாங்குவேன். இல்லாட்டி இன்னொரு அக்கா மீன் கொண்டு வருவாங்க. மாமூலா அவங்கள்ட்ட தான் வாங்குவோம். நாங்களுமே இப்ப இவ்ளோ க்ரௌட் இருக்கு இல்லையா? எல்லாமே இப்ப அந்த அக்காட்ட வாங்குறதுக்காக தான் நிக்கிறாங்க. பட் ஆனா அந்த பாட்டியுமே மீன் வச்சுட்டு தான் உட்காந்துருக்காங்க. அவங்க கிட்ட யாருமே வாங்கல. பட் ஆனாலும் அந்த பாட்டி முகத்துல கொஞ்சம் கூட அசராம ரொம்பவே தன்னம்பிக்கையாவும், தைரியமா உட்கார்ந்திருந்தாங்க. அவங்க இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இல்லங்க, தினம் தினம் இதே இடத்துல உட்கார்ந்தா தன்னம்பிக்கையோடையும், தைரியத்தோடையும் நிறைய மீன் வித்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க. ஆனா நம்மலாம் பாருங்களேன், லைஃப்ல சின்னதா ஒரு விஷயத்துல ஏமாற்றத்தாலோ, இல்ல தோல்வி அடைஞ்சிட்டாலோ நம்மலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்றோம். பட் ஆனா இப்ப நாங்க மீன் வாங்குற அக்காவுமே வந்துட்டாங்க பார்த்தீங்களா, எவ்ளோ கிரவுட் அவங்க கிட்ட தான் மீன் வாங்குறதுக்காக நிக்கிறாங்க. எனக்குமே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, அந்த பாட்டிக்கிட்ட யாருமே மீன் வாங்கலன்னு. கடைசியா ஒருத்தவங்க அவங்க கிட்ட மீன் வாங்கிட்டாங்க. ஃபர்ஸ்ட்டு போனி அப்படிங்கிறனால அந்த பாட்டி பணத்த கண்ல ஒத்தி வாங்குனாங்க. இருந்தாலும் இந்த பாட்டிக்கு இந்த வயசுல இவ்ளோ தன்னம்பிக்கை, தைரியம் ரொம்ப கிரேட் தான் இல்லையா? ஸோ நானுமே அங்க வந்து மீன், ப்ரான்ஸ்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா யாராவது ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய்.